இப்போ இந்த உரல் வந்து இந்த மாமனிதர் விருதோடு சேர்த்து இந்த உரலையும் கொடுத்தாங்க. இந்த உரல் வரலாறு மீட்பு. ஏனென்றால் நிறையா மருத்துவ குணங்கள் இவற்றில் இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கல் கொடுக்க முடியாது இல்லையா, அம்மிக்கல் கொடுக்க முடியாது. அதை மீட்டெடுப்பதற்காக, அதை நினைவுபடுத்துவதற்காக இந்த உரல் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஆரோக்கியத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, ஆட்டுக்கல் அம்மிக்கல் எல்லாம் நம்ம அந்த காலத்தில் மாதிரி மாவு அரைக்கிறப்ப, துவையல் அரைக்கிறப்ப இந்த கல்லுகளை பயன்படுத்துகிறப்ப மிகப்பெரிய மருத்துவ குணம் இருக்குது. மிக்சி கிரைண்டரில் இருக்கிறப்ப அந்த உணவுப் பொருள் அதிகமாக சூடாகி அதில் உருவாகக்கூடிய பாக்டீரியாவோட அளவு குறைஞ்சு அதனுடைய சுவையும் குறைஞ்சிருது. அப்போ நல்ல நன்மையை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்கள் அதிகமாக இப்போது மிக்சி கிரைண்டர் அந்த இயந்திரங்களில் உருவாக்கக்கூடிய மாவுல அதிகமாக வர்றதில்லை. ஆனால் மெதுவாக கையில் நாம் அந்த காலத்தில் அரைக்கிறப்ப சுவை அதிகமாக இருக்குது. அதற்கு காரணமே இந்த அறிவியல் உண்மைதான். அப்போ வீடுகளில் நிறையா நாம் இப்போ எப்படி இயற்கையை சார்ந்து போகிறோமோ அது மாதிரி மிக்சி கிரைண்டர் இவற்றையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி வச்சுட்டு அனைவரும் இந்த ஆட்டுக்கல் அம்மிக்கல் உரல் இதுக்கெல்லாம் வரணும். அப்போ அதை நம்ம பயன்படுத்துகிறப்ப நமக்கு மிகப்பெரிய உடற்பயிற்சியும் கிடைக்கிறது, வலிமையான உடற்பயிற்சி. நீங்கள் இதையெல்லாம் பயன்படுத்தாமல் மிக்சி கிரைண்டரை பயன்படுத்திட்டு போய் 10,000 ரூபா கட்டி ஜிம்முக்கு போகிறீங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய உடற்பயிற்சி நமது உடலை மட்டுமல்ல மனதையும் வலிமையாக்குகிறது. இவற்றில் உருவாக்கக்கூடிய உணவு எல்லாருக்குமே பிடித்த உணவாகவும் ருசியாகவும் இருப்பதற்கு காரணம் நமது உழைப்பை போடுகிறோம். அதனால் தான் உழைப்பின்றி இங்கு எதுவும் இல்லை. நன்றி.